விவசாயி.
வணக்கம் tamil farmers. நாங்கள் தோட்டத்துக்கு வந்து நிற்கிறோம். நான் போட்ட சூரியகாந்தியை பாருங்க. இது சின்ன மரம் பூத்துட்டு பெரிய மரம் அப்படியே போய் கொண்டிருக்குது. உயரம் எண்ணி பார்க்க 10 அடிக்கு வந்துடுது உயரம். இது ஒரு மரம் தான் நிறைய பூத்துட்டுது. நான் அந்த இலையில காம்பில் கிள்ளி விட்டேன். நான் அப்படி இருந்தும் நிறையா வந்துடுது பூ. நாங்கள் இன்றைக்கு சோளம் விதைச்ச நாங்கள் இப்போ சொத்தி தள்ளி கொண்டு வந்திருக்குது. அதை உங்களை ஒருக்கா காட்டுவோம். இங்கே பாருங்க, இதுதான் எங்கள் சோளம் தோட்டம். எல்லாம் பொத்தி வந்துடுது. சும்மா அந்த கரையால் தாட்டு விட்டு நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் அது ஓரளவுக்கு ஓகே பொத்தி வந்துடுது. அங்கே இந்த சோளன் வந்து இந்த வேலி மாதிரி கரையெல்லாம் போட்டுனாங்க. அங்கால பாருங்க பீட்ரூட்டி, இது கோவா, பேந்து வெங்காயம், இடையில கோவா, அப்படி மாறி மாறி போட்டுனாங்க. இது வேலி மாதிரி தான் அந்த கரையால் போட்டு விட்டாங்க. அது வந்துடுது. சோளன் இங்கே உற்பத்தி செய்கிற கூட தான். அதுக்கு பீட்ரூட்டியும் ஓகே. இங்கே பாருங்க, கோவா கொத்தி தள்ளிடுது. பார்த்தீங்களா, உருண்டையாக இருக்குது. இன்னும் ஒரு 2 கிழமையில பிடுங்கலாம்னு நினைக்கிறேன். ரெண்டை கொண்டு பிடுங்கி கொண்டு போனேன் நான், அதே பார்த்து சாப்பிட்டேன். ஆனால் ஓட்ட ஓட்ட விழுந்திருக்கு. அந்த நத்தை இதுக்குள்ள கொஞ்சம் வந்துடுது. ருக்கோழிகள். இப்போ 4 தோட்டத்துலையும் சோளன் கரையில் போட்டுருக்குறோம். நாங்கள் அதையும் காட்டுறோம் உங்களுக்கு. வாங்க. தோட்டம் இப்போ 5-6 ஸ்ரீலங்கா ஆக்கள் தமிழ் ஆக்கள் சேர்ந்துட்டோம் செய்கிறதுக்கு. எல்லாரையும் வார வருஷம் இன்னும் நிறைய பேரை சேர்க்க வேணும். சேர்த்து எல்லாரும் சேர்ந்து செய்தால் நல்லா இருக்கும். இங்கே பாருங்க, இது ஒரு வேலி மாதிரி போட்டுறாங்க சோழன். இது இப்போ சின்ன சின்ன பொத்தி வருது. சோழன் கடையில் 4 பொத்தி 5 ரூபா இப்போ வருகுது. கொஞ்சம் கொஞ்சமே நிறைய வரைக்க கொஞ்சம் மெலிஞ்சிடும். இது குமாட்ட தோட்டத்துக்கு பக்கத்து தோட்டத்துக்கு போட்டுறாங்க. வருது சோழன் நல்ல உயரமாக வருது வளர்ந்து.
சோளனால நட்டம் வராது. விளைஞ்சா நாலு அஞ்சு கொத்தியாண்டு அவிச்சு சாப்பிடலாம். சத்தான உணவு. பூசணிக்காய் நட்டுருக்கு. சும்மா போடியாக நட்டு விட்டது. அது வந்து இங்கே பாருங்க, இதுக்கு லீக்ஸையும் கொஞ்சம் வளர்ந்து வந்துடுது. இந்த முறை கஷ்டப்பட்டதுக்கு பலன் வந்து எல்லாம் கிடச்சிருக்குது. வெதரும் அப்படி நல்ல மழை தொடர்ந்தும் பெய்யலை, இடைக்கிட பெய்கிற வழியாக நல்லா வந்துடுது எல்லா இடம். பாக்காண்டுகள் எல்லாம் நிறைய வந்திருக்கு. இங்கே பாருங்க, இஞ்சால வாழைக்காண்டு, வாழைக்காண்டுக்கா பூசணிக்காண்டு, பூசணி உருளைக்கிழங்கு எல்லாம். பூசணி வச்சா என்ன, எல்லா இடமும் பரவிடும். நல்ல கிழங்க மறைக்குது ஆலப்புல. உருளைக்கிழங்கு முழுங்கலாம். இது வந்து குமார்ட்ட தோட்டம். அவர் வாழைக்கண்டு எல்லாம் நட்டிருக்கார். வாழையில் போகணுமெண்டா குமார தொடர் கொண்டா கோயில்களுக்கு வெட்டி தரலாம். ஆடி, இனி ஆடி பூரம் வருது. அதுக்கு சில நேரம் இது தேவை வரும் வாழையில். இங்கே தக்காளி எல்லாம் கண்டபடியே நான் நட்டு எல்லாம் காய்ச்சி தள்ளுது. குலை வழியாக கிடக்கு தக்காளி எல்லாம். இந்த முறை எல்லாம் பூசணி, இஞ்சால பூசணி, அதுக்குள்ள சோயினுக்குள்ள பைத்தங்காண்டு எல்லாம் நிற்கிது. பாவலெல்லாம் இந்த முறை எல்லாம் இப்போ பிஞ்சுகள் பிடிக்கணும். இதே மாதிரி அஞ்சு தோட்ட பாவல் இருக்குது. இப்போ சின்ன சின்ன பிஞ்சுகள் வரையணும். ஆனால் இன்னும் 2 மாதத்துக்குள்ளே எல்லாம் எடுக்க வேணும். 10ஆம் மாதத்தோட சரி, அதுக்குள்ளே விண்டர் வந்துடும். வந்தால் ஓகே. இதெல்லாம் அந்த சாடிக்குள்ளே நட்டு தான் நட்டுக்கு பூவெல்லாம் பூக்க துவங்கிட்டோம். இங்கே இதுக்குள்ளே புடலங்கண்டு, புடலங்கண்டும் பிஞ்சல் பூவோட பிஞ்சல் வருது. ஒரு கொடியில் பாருங்க, ஒன்று ஏழு எட்டு பிஞ்சு, ஒவ்வொரு கட்டுக்கும் ஒவ்வொரு பிஞ்சு வருது. பாவல் பிஞ்செல்லாம் இங்கே பிஞ்சல் பாருங்க, இப்படி கன பிஞ்சல் வருது. 8ஆம் மாதம் 9ஆம் மாதத்துக்குள்ளே காயல் பிடுங்கலாம். இது வந்து சின்ன போஞ்சி, சப்ப போஞ்சின்றது நெதர்லாந்தில். ஆனால் ஒரு ட்ரிப்பு ஆஞ்சாச்சு. இந்த பூவெல்லாம் பூத்து கொண்டிருக்கு. நிறைய பிஞ்சுகள் இருக்குது. ஆனால் உள்ளுக்கான் கன காயல் இருக்குது. பூந்து தான் பிடுங்க வேணும். எல்லாத்தையும் விலாத்தி போட்டு தான் பிடுங்க வேணும். இங்கே பாருங்க பிஞ்சுகள்.
அதே மாதிரி அங்கால தங்கராசன் இங்காலையும் ஒரே போஞ்சி இங்கே வரும் குலவலியாக இருக்குது. இப்போ பிஞ்சல் ரெண்டாம் ட்ரிப்புக்கு ஆகக்கூடியதாக வருது. போஞ்சி, இது போஞ்சி இனம், இது சின்ன போஞ்சி, இது போஞ்சி. போஞ்சியில் ரெண்டு இனம் இருக்குது. ஒன்று கட்டை இனம், அதை ஒரே ரெண்டு ரிப்போட பிடுங்கலாம். மரங்கள் நல்ல காயெல்லாம் இருக்குது. இன்னும் ஒரு கிழமையில கொடுங்கலாம். முந்தி சக்திவேலன்னு செய்த காணி இப்போ தங்கராசாண்ணே எடுத்து செய்தார். அந்த நீட்டுக்கு சோழன் போட்டார். பாருங்கள் எப்படி வேலியோ மாருதி வருகுது சோழன். சக்திவேலன்னு இல்லாமல் விட்டுட்டு போட்டார். தங்கராசாண்ணே எடுத்து செய்த வழியாக நல்ல காய்ச்சல் வருகுது, விளைச்சல் நல்ல. எப்படியும் ஒன்று ரெண்டு ஒரு மதத்தில் நாலு கொத்தி வருது. பூக்களெல்லாம் நிறையா பூத்துட்டு. சோழன் கொத்தி ஒன்று ரெண்டு மூன்று நாலு கொத்தி வருது, நிறைய கொத்தி வருது. இது எங்கள்ட தோட்ட வேலிக்கரையில் அங்கால நட்டு நாங்கள். இது காணி வேண்டைக்கே இருந்தது. இது வந்து இங்கே பிராமரன்றது தமிழில் காண்ட பழம். அந்த நாதாளி பழமும் இன்னொரு கடுவி நாவல் மாதிரி பழம். இதுதான் நல்ல கொத்து கொத்தாக இருக்குது பழங்கள், பிடுங்கி சாப்பிட்லாம். இது பழுத்துடுது. நல்ல இனிப்பும் நல்ல புளிப்பும் சேர்ந்த பழம், குடவலையாக இருக்குது. இது அந்த ரெஸ்டாரண்ட் மொழியில் வடிவுக்கு வைக்கிறது சோடினைக்கு இந்த பழங்கள். இதுவும் எங்கண்ட தக்காளி தோட்டம் தான். எல்லாம் காஞ்சி கொஞ்சம் இன்னும் வெயில் பெற பழுக்க பழுக்க விட்டுருக்கு. சத்தம் கேட்டா தக்காளி இப்போ முத்தி இறக்கணும். இன்னும் ஒரு கிழமையில எல்லாம் பழுத்துரும். ஆனால் இது இந்தியன் தக்காளி, புளித்தக்காளி. அதான் இந்த வளர்த்தி காணாது. அந்த தோட்டத்தை விட இங்கே நட்டுனாங்க. இதுவும் இந்தியன் தக்காளி தான், கட்டை இனம், நல்ல புளித்த மாட்டோம், புளித்தக்காளியாண்டு சொல்கிறது இந்தியாவில். நல்ல ரெண்டு பழம் வெட்டி போட்டால் பழப்புளி கூட தேவையில்லை. நல்ல புளித்தக்காளி.
அப்படிலாம் முத்தி வருது என்ன? இங்கே ஒரு அப்பளும் நிற்கிதான். இன்னும் ஒரு 9ஆம் மாதத்துக்கு பிறகு தான் அப்பள் பிடுங்குறது சீசன். நல்லா ஒரு மரம் தான் நிற்கிது. தோட்டத்துக்குள்ள 25 காய்கிட்ட இருக்குது. இது வந்து எல்சார் ஆப்பிள், எல்சார்ன்றது வயது போனாக்கள் சாப்பிட்ற ஆப்பிள். முந்திரிய தோட்டம் பரவாயில்லை, இலையெல்லாம் வெட்டி விட்டுனாங்க. வெட்டிவிட்டா காய்ச்சி தூங்குது. நல்ல குலாக இருக்கும். இந்த செப்டம்பர் அக்டோபருக்கு தான் பழம் பிடுங்குறான். பழம் பிடுங்க உங்களை காட்டுறோம். குலா குலையா. இப்போ பிஞ்சில் பார்த்துக்கா பச்சையாக இருக்கும். நல்லா முத்தி வந்தோடனே சிவப்பு பழமாக இருக்கும். நல்ல டேஸ்டான பழம், எங்கிட்ட ஊர் பழம் மாதிரி இருக்கும். ஆனால் இது ஒரு சின்ன இனம், அவ்வளவு பெருக்காது, சின்ன இனம். கொட்டை இல்லை, இதுக்கு கொட்டை இராது. அப்படியே பிடுங்கி வேக்க போட வேண்டிய ஒரு கிலோ, ஒரு கிலோ வந்து அரை கிலோ வரும் முத்தினா. இங்கே எவ்வளோ இது எங்கிட்ட வீட்டையும் நிற்கிது, இங்கேயும் நிற்கிது. இது தோட்டங்கள் காணி இந்தி வச்சவங்க. தக்காளி இதுவும் நல்லா செழித்து வளருது. இப்போ பூக்கினம் பிஞ்சாலம் இருக்குது. அந்த துருஸ்தமாட்டோன்னு சொல்கிறது குல குலையாக கோர்வையாக வரும். இப்படியான தக்காளி இனம்தான் இந்த இனம். மற்ற இத்தாலியன் தக்காளியும் இருக்குது. இப்போ நல்லா என்னில் அரைவாசிக்கு வந்துட்டோம் பூவல். ஆனால் உள்ளுக்கு உடைக்கிற காயல் இருக்கும். இப்போ பிஞ்சல் இருக்குது. ஊரில் தக்காளி தோட்டத்துக்கு நின்ற மாதிரி இருக்குது. சரியா. இந்த தக்காளி வந்து நாங்கள் மேலே பொலித்தீன் பை இருக்கு. மழை பெய்யாமல் பெய்தால் நனையக்கூடாதுன்றதுக்காண்டி இப்படி ஒரு முறை செய்து பார்த்துருக்கோம். இதுவும் நல்ல துருஸ்தமாட்டு தான். எல்லா இடமும் ஓடி ஓடி தக்காளியும் பூசணிக்காயும் பைத்த எல்லாம் செய்தாச்சு.
இது இங்கே மிளகா கண்டு எல்லாம் இப்பான் வரையினம். இது பாருங்க, இது யாழ்ப்பாணத்து மிளகாய் இனம்தான் போட்டாங்க. இப்பான் பூ வருகுது, பூ வருது, பிஞ்சு கிடைக்கிற ஒன்று ரெண்டு வருகுது. ஆனால் காய்க்க துவக்கிஞ்சா 2 மாதத்துக்குள்ளே வந்து எடுத்துருவோம். இது கடையில் வேண்டோம்னா இங்கே இதெல்லாம் பிஞ்சு பூவல் எல்லாம் இருக்குது. ஆனால் கடைகளில் 7 ரூபா 8 ரூபா விற்கிறாங்க கிலோ தமிழ் கடைகளில். இப்போ முட்டு பூக்கள் வருது, ஆனால் வந்துடும். வந்து பச்சை கோவா நல்லா விரிஞ்சு வந்துடுது. இன்னும் ஒரு கிழமையில் ஆளை பிடுங்கி வறுக்கலாம். இங்கால சிவத்த கோவா, இது சிவத்த கோவா எல்லாம் விரிஞ்சு வந்துடணும். இது வந்து முட்டி கோவா, இப்போ சின்ன பொத்தி இருக்குது இதுக்குள்ள. எல்லாம் காட்டியாச்சு. அங்கால புடலங்காண்டு இருக்குது. முதல் காடுலான்னு சொல்லுவாங்க பாறை. இங்கே பாருங்க, இது 4 கண்டும் குமார் வேண்டி வச்சது. அந்த 4 கண்டும் 10 ரூபாய்க்கு வேண்டி நட்டவர். ஆனால் இங்கே மிளகா உரைப்பு கொஞ்சம் குறைவு, நீட்டு நீட்டாக காய்ச்சிருக்குது. ஆனால் உரைப்பு குறைவு. இது பழம் பழுத்தா 2 பழம் 1 ரூபா விற்குது கடைகளில். குமார் 4 கண்டு 10 ரூபாய்க்கு வேண்டினது. அது ஒரு இடத்துக்கு எங்கென்ற மிளகா கண்டுகள் இப்பான் பூக்கினம். நல்ல இந்த இனம் நல்ல இனம் போல நாங்கள் வார முறை வேண்டி. ஆனால் 4 கண்டு 10 ரூபாய்க்கு நட்டம்தான். ஆனால் மிளகா இருக்குது. எக்கச்சக்கமா. இதில் ஆஞ்சு கொண்டே கறக்கி போட்டு பார்ப்போம். கொஞ்சம் முத்த வேணும். இந்த மிளகா கறக்கி போடுற குறைவு. ஆனால் அந்த நூடுல்ஸு செய்யக்க லீச் கரைச்சி இந்த மிளகா பழுத்த உடனே ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி போட்டு போட்டு கிளாரி சமைச்சா நல்ல டேஸ்ட்டாக வரும். இதுவும் நல்ல. ஆனால் கடையில் 2 சிவத்த மிளகா 1 ரூபா, 1 ஈரோ. நாங்கள் இத்துடன் இந்த வீடியோவை முடிச்சு கொள்கிறோம். எல்லாருக்கும் இது முடிச்சு கொள்கிறோம். நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எல்லாரையும் செய்யுங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எல்லாம் செய்யுங்க. எல்லாம்.